நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் என்று அழைக்கப்படும் அமெரிக்காவின் பூர்வக்குடி மக்களைப் பற்றி நாம் எல்லோரும் அறிந்திருப்போம். அவர்களிடமிருந்து தோன்றிய பெயர்தான் Kokopelli. மற்றைய புராணங்களைப் போலவே இயற்கை என்பது கண்களுக்கு புலப்படாத தெய்வீக ஆவிகளால் இயக்கப்படுகிறது என்பது நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் மக்களின் நம்பிக்கையாக இருந்தது. இதைத் தாண்டி World Age என்ற கருத்தும் அவர்களிடையே பரவலாக காணப்பட்டது. பொதுவாக இதன் அடிப்படையில் மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். அப்போதுதான் இயற்கை ஆவிகளுக்கும் மனிதனுக்கும் இடையில் சமநிலை சீராக இருக்கும். ஆனால் மனிதன் அதை மீறும்போது, அதாவது மனிதனின் தீய செயல்கள் பெரும் இயற்கை அழிவுக்கு காரணமாக மாறும். அந்த அழிவு முழு உலகத்தையே அழித்துவிடும். மனிதனின் பொறாமை, அகந்தை, கோபம் மற்றும் காமம் காரணமாக நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த உலகம் 3 முறை அழிந்துள்ளது. அதாவது நாம் வாழும் இந்த உலகம் 4வது World Age காலப்பகுதி என நம்பப்படுகிறது. இவ்வாறான இயற்கை அழிவுகளின் போது பிரபஞ்சத்தின் சமநிலையை காப்பாற்ற இயற்கை மனிதர்களிடம் காலத்திற்கு காலம் ஒரு தெய்வீக ஆவியை அனுப்புகிறது. அந்த ஆவி நல்லதா தீயதா என்பது மனிதன் நடந்து கொள்ளும் விதத்தில்தான் அமையும். அப்படி மனிதர்களிடம் அனுப்பப்பட்ட ஆவிகளில் ஒன்றுதான் Kokopelli. பொதுவாக Kokopelli பற்றிய கதைகள் வட அமெரிக்காவின் தென்மேற்கு பகுதிகளான இன்றைய அரிசோனா, நியூ மெக்சிகோ பகுதிகளில் வாழ்ந்த Hopi, Zuni மற்றும் Ancestral Pueblo மக்களிடமிருந்து தோன்றியதாக கூறப்படுகிறது. அவர்களின் பாறை ஓவியங்களில் Kokopelli உருவங்கள் பெரும்பாலும் காணப்படுகின்றன. குனிந்த முதுகுடன் கையில் புல்லாங்குழல் ஊதுவது போல Kokopelli ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். அந்த காலப்பகுதியில் திடீரென ஒரு வறட்சி ஏற்பட்டது. பூமியில் புதிய உயிர்கள் தோன்ற வாய்ப்பே இல்லாத நிலை ஏற்பட்டது. மனிதர்கள் பசியால் வாடினார்கள். இனப்பெருக்கத்திறன் கூட குறைந்து போனது. மனிதர்களிடையே பயம் மட்டுமே நிறைந்திருந்தது. மழை பூமியில் விழுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருந்தது. இயற்கையுடன் தொடர்பு கொள்ள மனிதர்களுக்கு எந்த வழியும் இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் பூமியில் ஒரு திடீர் மாற்றம் ஏற்படுவதை மனிதர்கள் உணர்ந்தார்கள். முதலில் ஒரு அதிர்வு, அதைத் தொடர்ந்து ஒரு இனிமையான இசை. அந்த இசையை அதற்கு முன்பு யாரும் கேட்டதில்லை. அப்போதுதான் தூரத்திலிருந்து ஒரு உருவம் புல்லாங்குழலை இசைத்தவாறு அந்த கிராமத்திற்குள் நுழைந்தது. வளைந்த முதுகு, அதில் ஒரு கட்டி இருந்தது. ஆனால் அது ஒரு குறைபாடு அல்ல. அந்த முதுகு கட்டிக்குள் விதைகள், மனித சிசுக்களின் ஆவிகள், பருவங்களின் ரகசியங்கள் அனைத்தும் அடங்கியிருந்தன. அவரின் தொடர்ச்சியான இசையால் பூமி புத்துயிர் பெற ஆரம்பித்தது. பயிர்கள் முளைக்கத் தொடங்கின. பறவைகள் சத்தமிட ஆரம்பித்தன. இறுதியாக மழைத்துளிகள் பூமியை நனைத்தன. இதையெல்லாம் பார்த்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். அவர் ஒரு சாதாரண நாடோடி பயணி போல தோன்றினாலும் அவரை சுற்றியிருந்த மர்மம் மக்களை சிலிர்க்க வைத்தது. Kokopelli மனிதனிடமிருந்து தோன்றவில்லை. அவர் நிலத்தின் மூச்சிலிருந்து உருவானவர். அவர் ஒரே இடத்தில் தங்கி நிற்க மாட்டார். எங்கு தேவை இருக்கிறதோ அங்கெல்லாம் பயணித்துக் கொண்டே இருப்பார்.
அதுவே அவரின் விதியும் பயனும். அதனாலேயே பல இடங்களில் அவரை டிராவலர் ஸ்பிரிட் என்றும் அழைத்தார்கள். இருப்பினும் பலர் Kokopelli-யை பார்த்து பயந்தார்கள். அதற்கு முக்கியமான காரணம் அவர் தோன்றும் காலப்பகுதி பெரும்பாலும் இரவு நேரங்களில் இருந்தது. திடீர் நிசப்தத்தில் ஒலித்த அவரின் இசை மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் ஏற்படும் பருவ மாற்றம் மக்களிடையே பல கேள்விகளை எழுப்பியது. அவரின் இசையின் காரணமாக பெண்கள் திடீரென கர்ப்பம் தரித்தார்கள். அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் விதி மாறிவிடுமோ என்ற எண்ணம் மக்களின் மனதில் தோன்ற ஆரம்பித்தது. மனிதன் அகந்தை கொள்ளும் பொழுது இயற்கையை மறக்கிறான். இதனால் வாழ்க்கை ஒரு இடத்தில் நின்றுவிடும் என்பதை அவன் உணர்ந்து கொள்வதில்லை. மனிதர்களின் மனதில் தோன்றும் அந்த அகந்தையை உடைக்கவே Kokopelli அவர்களுக்கு பல குழப்பங்களை ஏற்படுத்துவார். அது அவர்களை தண்டிப்பதற்காக அல்ல, அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே. இருப்பினும் மக்கள் அதை அச்சத்துடனே பார்த்தார்கள். இதன் காரணத்தாலேயே Hopi மரபில் Kokopelli ஒரு ட்ரிக்ஸ்டராக பார்க்கப்படுகிறார். அவருக்கு இணையான பெண்ணுருவத்தை கோகோபெல் மனே என்று அழைப்பார்கள். காலப்போக்கில் Kokopelli பற்றிய கதைகள் மெதுவாக மறையத் தொடங்கின. இவற்றுக்கான எழுத்து வடிவிலான நூல்கள் அன்றைய காலப்பகுதியில் இல்லை. வாய்மொழி மரபாக இருந்த இந்த நம்பிக்கைகள் பழங்குடி மக்களின் விழாக்கள், நாடகங்கள், பாடல்கள் ஆகியவற்றின் மூலமாகவே மக்கள் மத்தியில் உயிருடன் இருந்தன. ஆனால் யூரோப்பியன் காலனைசேஷனுக்கு பின்னர் இவை முற்றாக அழியத் தொடங்கின. நேட்டிவ் அமெரிக்கன் பழங்குடி மக்கள் மீது விதிக்கப்பட்ட கடுமையான சட்டதிட்டங்கள் அதற்கு முக்கிய காரணமாக அமைந்தன. அவர்களின் புராணக் கதைகளை பரப்புவது கூட குற்றமாக கருதப்பட்டது. இதனாலேயே இன்று Kokopelli-யின் உருவம் அதிர்ஷ்டத்தை தரும் அலங்கார ஓவியங்களாகவும் கைவண்ணப் பொருட்களாகவும் மக்கள் மத்தியில் மாறியுள்ளது. காலங்கள் கடந்தும் பாறைகளில் வரையப்பட்ட அவருடைய ஓவியம் நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றே: வாழ்க்கை எப்போதும் நேராக செல்லாது. சந்தோஷம், கவலை, பயம் ஆகியவை மனிதனிடம் மாறி மாறி வரும். அதை தாண்டி மனிதன் செல்ல பழக வேண்டும். ஒரே இடத்தில் இருந்து சிந்தித்துக் கொண்டிருந்தால் வாழ்க்கை முற்றாக முடிந்துவிடும். இசையுடன் கலந்த மகிழ்ச்சி மனிதனுக்கு புத்துயிர் தருவதோடு தெளிவான பாதையையும் காட்டும். Kokopelli-யை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன என்பதை காமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.